நண்பர்களே நான் உங்கள் ஹார்ட் ஒர்க் தமிழா இன்னைக்கு ட்ரெயல் நம்பர் பார்த்தோம் ஃபர்ஸ்ட் ட்ரைல் நம்பர் ஐநூற்றி ஏழு ஐநூற்றி பத்தொன்பது செகண்ட் ட்ரை நம்பர் முந்நூற்றி எழுபத்தி ஏழு எட்டுநூத்தி தொண்ணூறு ட்ரெயில் நம்பர் கெஸ்ட் பண்ணுறவங்க இந்த நம்பர் வச்சு கஸ்ட் பண்ணிக்கோங்க கேரளா லாட்ரி பதினஞ்சு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு இன்றைக்கி ரிசல்ட் ஐநூற்றி இருபத்தி ஏழு ஐநூற்றி இருபத்தி மூணு ஓகேங்களா ஓகே ஃப்ரெண்ட்ஸ் நான் உங்கள் ஹார்ட் ஒர்க் தமிழா கேரளா லாட்ரி பதினாறு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு குழுக்கள் பேர் வந்து ஸ்வர்ண கேரளம் மூணாவது குழுக்கள் ஓகேங்களா ஸோ அதுக்கு நாங்கள் பார்த்துட்டு இருக்கோம் இப்போதான் நம்ம சேனல் நீங்கள் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா சேனலை முதல்ல சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க கூட வந்து பெல்லைக்கான் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணும்போது ஆளுங்க பட்டன் பக்கத்தில் இருக்கும் அதை அழுத்தி வச்சுட்டிங்க அப்படின்னா நம்ம டெய்லியும் போடுற வீடியோ நீங்கள் தேடாமலேயே மொபைலுக்கு வந்து விழுந்துடும் ஓகேங்களா இல்லைனா உங்களுக்கு நோட்டிபிகேஷன் காட்டாது இந்த வீடியோ வந்து ஃபுல்லாக பாருங்கள் அப்போ அதில் ஸ்கிப் பண்ணிட்டு பார்த்தீங்க அப்படின்னா நான் கொடுக்குற வின்னிங் நம்பர்ஸ் அண்ட் உங்களுக்கு புரியாவும் கூட போயிடலாம் முடிஞ்சவரை இந்த வீடியோ வந்து ஃபுல்லாக பார்த்து யூஸ் பண்ணி வெற்றி பெற்றுக்கோங்க திஸ் வீடியோஸ் ஒன்லி கெஸ்ஸிங்ஸ் நோ பெட்டிங் ஜஸ்ட் எண்டர்டெயின்மென்ட் ஒன்லி ஃப்ரெண்ட்ஸ் இந்த வீடியோ வந்து ஒரு கருத்து கணிப்பு வீடியோ மட்டும் பாருங்கள் கன்ஃபார்ம் வீடியோவை தயவு செஞ்சு பார்க்க வேணாம் ஏன் அப்படின்னா அது பொழுதுபோக்காக கொடுக்கப்படும் ஒரு ஃப்ரீ கசிங்ஸ் வீடியோ நண்பர்களே வேறு எந்த விதமான நோக்கத்துக்கும் இந்த வீடியோ எடுக்கப்படவில்லை இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருச்சுன்னா நீங்கள் லைக் பண்ணிக்கலாம் நண்பர்களை கூட ஷேர் பண்ணிக்கலாம் அது வந்து உங்களுடைய தனிப்பட்ட விருப்பம் மட்டுமே ஓகே ஃப்ரெண்ட்ஸ் இன்றைக்கான பெண்டிங் டார்கெட்டை பார்த்துடலாம் ஏ போர்டில் ஒன்று வந்து இருபத்தி நாலு நாள் எட்டு வந்து பதினாலு நாள் சைபர் வந்து பன்னெண்டு நாள் ஆகுது ஏ போர்டை பொறுத்தவரை ஒரு ஒன்றா நம்பருக்கு வாய்ப்புகள் இருக்குது பி போடில் எட்டு வந்து ஐம்பத்தொன்பது நாள் ஒன்பது வந்து பத்தொம்போது நாள் அஞ்சு வந்து இருபத்தேழு நாள் ஆகுது பீபோடில் ஒரு ஒன்பது நம்பருக்கு வாய்ப்புகள் இருக்குது சி போல் ஒன்று வந்து நாற்பத்தொரு நாள் ஏழு வந்து முப்பத்தொம்போது நாள் நாலு வந்து முப்பத்தி ஒரு நாள் சிபோர்டில் ஒரு ஏழுக்கும் வாய்ப்பு இருக்குது நாளுக்கு வாய்ப்பு இருக்குது ஸோ இதுதான் நம்மளோட பெண்டிங் டார்கெட் உங்கள் கணக்கில் எப்படி வருது அப்படிங்கிறத பார்த்து செக் பண்ணி எடுத்துக்கோங்க ஓகே ஃப்ரெண்ட்ஸ் இன்றைக்கான ஏசி நம்பர்ஸ் பார்த்துலாம் எழுபத்தி ரெண்டு எழுபத்தி நாலு எழுபத்தி ஒன்பது தொண்ணூற்றி ரெண்டு இருபத்தி ஏழு இருபத்தி நாலு இருபத்தி ஒன்பது தொண்ணூற்றி ஏழு நாற்பத்தி ரெண்டு நாற்பத்தி ஏழு நாற்பத்தி ஒன்பது தொண்ணூற்றி நாலு நாற்பத்தி ஒன்று பதினாலு அப்படிங்கிற மாதிரி எடுத்துக்கணும் இது ஒரு ஏபியோ ஒரு பிசியோ ஒரு ஏசியோ வரத்துக்கணும் வாய்ப்புகள் இருக்குது இது கன்ஃபார்ம் நம்பர் கண்டிப்பாக கிடையாது எல்லாமே தான் உங்களோட கேசிங்க என் கேசிங்க மேட்ச் ஆச்சுன்னா ட்ரை பண்ணி பாருங்கள் மை டார்கெட்டில் எழுபத்தினால் நாற்பத்தி ஏழு எழுபத்தொம்போது தொண்ணூற்றி ஏழு இருபத்தி நாலு நாற்பத்தி ரெண்டு இருபத்தொம்போது தொண்ணூற்றி ரெண்டு கொடுத்துக்கிறேன் இதில் நான் கொடுத்துருக்கேன் எங்களுக்கு கணக்கில் வருதா அப்படிங்கிறத பாருங்கள் வந்துச்சுன்னா லிமிட்டாக மட்டும் எடுத்து ட்ரை பண்ணிக்கோங்க அது கெஸிங்கை மட்டும் பாருங்கள் கன்ஃபார்ம் நம்பர் கண்டிப்பாக கிடையாது நண்பர்களே வணக்கம் நண்பர்களே நான் உங்கள் ஹார்ட் தமிழா ஸோ இன்னைக்கு பார்த்துங்க எப்படின்னு ஒரு முக்கியமான ஒரு விஷயம் யூடியூப்பில் பார்த்தீங்கன்னா மெம்பர்ஷிப் நம்ம ஒன்று ஆரம்பிச்சிருக்கிறோம் ஸோ ரொம்ப நாளாக வந்து பார்த்தீங்கன்னா மெம்பர்ஷிப் பண்ண சொல்லி யூடியூப்லேருந்து வந்து நமக்கு மெயில் வந்துட்டே இருக்கு ஸோ அதனால் வந்து யூடியூப்பில் மெம்பர்ஷிப் ஒன்று ஆரம்பிச்சிருக்கிறோம் அது வந்து ஜாயின் பட்டன் சொல்லி சொல்லுவாங்க ஓகேங்களா நம்ம ஹார்ட் தமிழான் போட்டு அது பக்கத்துலேயே சப்ஸ்கிரைபன் போட்டிருக்கோம் பார்த்தீங்களா ஸோ அந்த சப்ஸ்கிரைப் பட்டனுக்கு பக்கத்தில் இந்த ஜாயின் பட்டன் அப்படிங்கிற ஒன்று இருக்கும் இது பேர் மெம்பர்ஷிப் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க இந்த மெம்பர்ஷிப்பில் ஜாயின் பண்ண இருக்க மட்டும் நீங்கள் ஜாயின் பண்ணிக்கலாம் இது கட்டாயம் கண்டிப்பாக கிடையாது இது யூடியூப்பில் கொடுக்குற ஒரு அப்டேட் மட்டும் தான் ஓகேங்களா இது யூ யூ யூடியூபே வந்து பார்த்திங்கன்னா எல்லா யூடியூபர்ஸ்க்கும் கொடுக்குற ஒரு அப்டேட் தான் ஸோ நம்ம வந்து பார்த்தோம்னா இப்போ வந்து மெம்பர்ஷிப் பண்ண சொல்லி கேட்டிருக்காங்க அதனால் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு விருப்பம் இருந்தால் நீங்கள் இதில் ஜாயின் பண்ணிக்கலாம் இந்த மெம்பர்ஷிப்பில் நீங்கள் அதை ஜாயின் அப்படிங்கிறத பட்டனை அழுத்துனீங்க அப்படின்னா அதில் வந்து பார்த்தீங்கன்னா ஃபர்தராக சில ரூல்ஸ் சொல்லுவாங்க அந்த ரூல்ஸ் பிறகு நீங்கள் ஜாயின் பண்ணிக்கலாம் ஓகேங்களா அது யூடியூப்பே கொடுக்குற ரூல்ஸ் தான் நம்ம செட் பண்ணுறதில்ல ஸோ அதில் என்ன மாதிரி கேட்குறாங்களோ அந்த மாதிரி நீங்கள் ஜாயின் பண்ணிக்கலாம் ஓகேங்களா இது உங்களோட விருப்பம் மட்டுமே இதில் கட்டாயம் கண்டிப்பாக கிடையாது விருப்பம் இருக்கிறவங்க மட்டும் ஜாயின் பண்ணிக்கோங்க அப்படின்லாம் விட்டுருங்க இதில் ஜாயின் பண்ணால் என்னென்னலாம் கிடைக்கும் அப்படின்னு சொல்லி பார்க்கும் பொழுது ஓகே நண்பா இதில் நம்ம ஜாயின் பண்ணால் நமக்கு என்ன கிடைக்கும் அப்படின்னு பார்க்கும் பொழுது இதில் வந்து பிளான் ஒன்று பிளான் ரெண்டு ரெண்டு பிளான் இருக்குது ஓகேங்களா இந்த ஒரு ப்ளான் வந்து என்ன கிடைக்கும் அப்படின்னா நீங்கள் ரொம்ப நாளாக கேட்டுருக்கீங்களா ட்ரிக்கி வீடியோ கேட்டிருக்கிறீங்க ஸோ இந்த ட்ரிக் வீடியோ வந்து பார்த்துட்டிங்க அப்படின்னா நம்ம சேனலில் போடும்போது உங்களுக்கே தெரியும் ஏற்கனவே நான் வந்து ஒரு சேனலில் ரெண்டு சேனல் உங்களுக்கு நான் இந்த மாதிரி போட்டிருந்தேன் அந்த ரெண்டு சேனலுமே வந்து பார்த்தீங்கன்னா நம்ம டெர்மினேட் பண்ணிட்டாங்க யூடியூப்லேருந்து ஸோ அதனால் நீங்கள் ரொம்ப நாள் அந்த ட்ரிக் வீடியோ கேட்டுகிட்டே இருக்கீங்க அதனால் வந்து அது உங்களுக்காக ஒரு பிளான் வந்து ஃபஸ்ட்டு வந்து இது பண்ணியிருக்கு அதாவது நம்ம ஜாயின் பட்டனில் பண்ணி கொடுத்துருக்குறேன் தினமும் வந்து பார்த்தீங்கன்னா இந்த பிளானை நீங்கள் ஃபஸ்ட்டு பிளானில் ஜாயின் பண்ணிங்கன்னா தினமும் வந்து ட்ரிக் வீடியோ வந்து கொடுக்கப்படும் ஓகேங்களா இந்த ட்ரிக் வீடியோவில் டெய்லியுமே வந்து பார்த்திங்கன்னா இரண்டு ட்ரிக் வந்து உங்களுக்கு வந்து கொடுக்கப்படும் ஓகேங்களா ட்ரிக் வீடியோ கேட்குற நண்பர்களுக்காக இந்த பிளான் பிளான் ஃபஸ்ட்டு ஓகேங்களா இந்த பிளானில் வந்து உங்களுக்கு என்ன ஃபர்தராக அவங்க யூடியூப்பில் கேட்டுருக்காங்களோ அதை நீங்கள் கொடுத்து ஜாயின் பண்ணிக்கலாம் அதாவது ஜாயின் பட்டனில் நீங்கள் அதை அழுத்திரின உங்களுக்கு என்னென்ன உங்களுக்கு ஃபார்மாலிட்டி கிடைக்குதோ அதை வந்து நீங்கள் கொடுத்து அதை ஜாயின் பண்ணிக்கோங்க அப்படி ஜாயின் பண்ணிங்கன்னா தினமும் ட்ரிக் வீடியோ கிடைக்கும் அந்த ட்ரிக் வீடியோவில் தினமும் ரெண்டு ரெண்டு ட்ரிக் கொடுக்கப்படும் ஓகேங்களா இது வந்து பிளான் ஒன்று இந்த பிளான் ரெண்டில் பார்த்துட்டிங்க அப்படின்னா இதுலேயே கோல்டு பிளான் அப்படின்னு சொல்லிட்டு இன்னொரு பிளான் ஓகேங்களா கோல்டு அப்படின்னு சொல்லிட்டு இன்னொரு பிளான் இருக்குது இந்த பிளானில் ஜாயின் பண்ணிங்க அப்படின்னா தினமும் ட்ரிக்கி வீடியோவும் கொடுக்கப்படும் அது கூட ஆல்போர்டு ஏபிபிசி த்ரீ டிஜிட்டு ஃபோர் டிஜிட் இதெல்லாம் சேர்த்து கொடுக்கப்படும் ஓகேங்களா இந்த பிளான் ஒன்றில் பார்த்தீங்கன்னா ட்ரிக்கி வீடியோ மட்டும்தான் கிடைக்கும் அதாவது ரெண்டு ட்ரிக்கு மட்டும்தான் கிடைக்கும் இதை நீங்கள் ஜாயின் பண்ணிங்க அப்படின்னா பிளான் டூவில் ஜாயின் பண்ணிங்கன்னா இந்த கோல்டு அப்படிங்கிறத ஜாயின் பண்ணிங்கன்னா ட்ரிக்கி வீடியோவும் கிடைக்கும் அது கூட சேர்ந்து ஆல்போர்டு ஏபிபி த்ரீ டிஜிட் ஃபோர் டிஜிட்டு எல்லாமே கிடைக்கும் சம்டைம் வந்து சிங்கிள் நம்பரும் கிடைக்கும் ஓகேங்களா ஸோ இந்த மாதிரி மித்தியல் நம்ம கொடுத்துருக்குறோம் இந்த பிளான் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சின்னா நீங்கள் வந்து ஜாயின் பண்ணிக்கோங்க இது எல்லாத்துக்கும் தான் உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஜாயின் பண்ணுற விருப்பம் இருக்கீங்க மட்டும் இதில் ஜாயின் பட்டன் அழுத்தி நீங்கள் அதில் என்ன ஃபர்தராக கேட்டிருக்காங்களோ அதை கொடுத்து நீங்கள் ஜாயின் பண்ணிக்கலாம் இது உங்களோட தனிப்பட்ட விருப்பம் மட்டுமே எந்த ஒரு கட்டாயமும் கிடையாது உங்களுக்கு விருப்பம் இருந்தால் மட்டும் இதை பண்ணிக்கலாம் விருப்பம் இல்லாதீங்க இதை ஸ்கிப் பண்ணிடலாம் இதை பார்க்க வேண்டியது அவசியம் கிடையாது நீங்கள் வந்து நார்மலாக வீடியோ பார்க்க வீடியோ பார்த்துக்கோங்க இதில் விருப்பம் இருக்கிறீங்க மட்டும் ஜாயின் பண்ணிக்கோங்க ஓகேங்களா இந்த ட்ரிக் வீடியோ கேட்டு இருக்கீங்க இல்லையா அவங்களுக்காகவே இந்த பிளான் வந்து மெயினாக நான் பண்ணி கொடுத்துருக்குறேன் இந்த ட்ரிக் வீடியோ வேணுங்கிற நபர்கள் இதில் கொடுத்து ஜாயின் பண்ணிக்கலாம் உங்களுக்கு வந்து பார்த்தோம்னா டெய்லியுமே வந்து பார்த்தீங்கன்னா இந்த பிளானில் ஜாயின் பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு மட்டும் தனியாக மெம்பர்ஷிப்புக்கு மட்டும் இதில் ஜாயின் பண்ணுறீங்க மட்டும் தனியாக இந்த ட்ரிக் வீடியோ வரும் மற்றவங்களுக்கு வராது இது யூடியூப்லேயே கொடுக்குற அப்டேட்டு நான் கொடுக்கல இந்த இதில் பிளானில் ஜாயின் பண்ணுறவங்களுக்கு இந்த ஆப்ஷன் உங்களுக்கு கிடைக்கும் ஓகே நண்பர்களே விருப்பம் இருக்கீங்க ஜாயின் பண்ணிக்கோங்க நன்றி வணக்கம் ஓகே ஃப்ரெண்ட்ஸ் இன்றைக்கான ஃபார்முலா ஆல் போர்டு பார்த்துலாம் இன்றைக்கான ஃபார்முலா ஆல்போர்ட்டில் நமக்கு கிடைச்சிருக்கூடிய எண்கள் திரும்பவும் ரெண்டாம் நம்பர் வரதுக்கு வாய்ப்பு இருக்குது அப்படி வரலாம் அதில் பவர் ஏழாம் நம்பருக்கு வரதுக்கு வாய்ப்பு இருக்குது ஸோ ஆல் போர்டு பொறுத்தவரை ஏழு அதோட பவர் ரெண்டு தான் நான் மேட்ச் பண்ணிக்கிறேன் எப்படி எடுத்தாலும் நமக்கு எல்லா இடத்துலையும் இந்த ரெண்டு நம்பர் தான் வருது அதிகப்படியான கணக்கு வருது ஆல்போர்டு ஏழு ரெண்டு இந்த ரெண்டு நம்பர்லேருந்து ஒரு நம்பராது உள்ளே வரணும் அப்படிங்கிறது என்னோட தனிப்பட்ட கருத்து மட்டும்தான் உங்களுக்கும் ஆல் போர்டு ஏழு ரெண்டு இருக்கான்னு சொல்லி பாருங்க அப்படி இருந்துச்சு லிமிட்டாக மட்டும் எடுத்து ட்ரை பண்ணுங்கள் இதை கெஸ்ஸிங்க மட்டும் பாருங்கள் கன்ஃபார்ம் நம்பர் கண்டிப்பாக கிடையாது ஓகே ஃப்ரெண்ட்ஸ் பிசி பெஸ்ட் போர்டில் பிஎன்சியில் இன்றைக்கி நம்ம எடுத்துக்கூடிய நம்பர்ஸ் பார்த்துட்டிங்க அப்படின்னா நாலா நம்பரும் ஒம்பது நம்பரும் எடுத்துக்கிறோம் ஒன்பது நாலு இப்படி தான் மேட்ச் ஆகுது பவரில் மேட்ச் ஆகுது ஸோ உங்கள் கணக்கில் வருது அப்படிங்கிறத பாருங்கள் உங்கள் கணக்கில் ஏ போர்டில் மேட்ச் ஆச்சுன்னா தாராளமாக ட்ரை பண்ணுங்கள் தில்லு கொடுத்துட்டு பிசியில் கொடுக்குறோம் போர்டு மாதிரி ஒரு வெட்டி கிடைக்க நம்பிக்கையில் பிஎன்சியில் நாலு ஒன்பது நான் மேட்ச் பண்ணுறேன் உங்கள் கணக்கு வருதாங்க பார்த்து செக் பண்ணி எடுத்துக்கோங்க இது கெஸ்சிங் மட்டும்தான் நண்பர்களே கன்ஃபார்ம் நம்பர் கண்டிப்பாக கிடையாது உங்கள் கெஸிங்கில் வந்துச்சுன்னா ட்ரை பண்ணி பார்த்துக்கோங்க ஓகே ஃப்ரெண்ட்ஸ் ஃபார்மர் த்ரீ டிஜிட்டாக பார்த்தோம் இன்றைக்கான ஃபார்மர் த்ரீ டிஜிட் நானூற்றி எழுபத்தி ரெண்டு நூற்றி எழுபத்தி நாலு நானூற்றி எழுபத்தி ஒன்பது நானூற்றி தொண்ணூற்றி ரெண்டு நானூற்றி இருபத்தி ஏழு நூற்றி இருபத்தி நாலு நானூற்றி இருபத்தி ஒன்பது நானூற்றி தொண்ணூற்றி ஏழு நூற்றி நாற்பத்தி ரெண்டு நூற்றி நாற்பத்தி ஏழு எழுநூற்றி நாற்பத்தி எழுநூற்றி தொண்ணூற்றி நாலு எழுநூற்றி பதினாலு எழுநூற்றி நாற்பத்தி ஒன்று ஸோ இந்த மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பிசி பாஸ் ஆகலாம் அல்லது வந்து த்ரீ டிஜிட் கிடைக்கலாம் உங்கள் கணக்கு எப்படி வருது அப்படிங்கிறத பார்த்து செக் பண்ணி எடுத்துக்கோங்க இது கெசிங்க மட்டும் பாருங்கள் கன்ஃபார்ம் நம்பர் கண்டிப்பாக கிடையாது உங்களோட கெசிங்க என் கெசிங்க மேட்ச் ஆச்சுன்னா லிமிட் எடுத்து ட்ரை பண்ணிக்கோங்க ஓகேங்களா ஓகே ஃப்ரெண்ட்ஸ் ஆட்க்கு நோய்பல் ஃப்ரெண்ட்ஸ் ஆடுவாங்க ஃபுல்லாக போட்டுக்கோங்க நீங்களும் போடுங்க சூப்பராக பண்ணலாம் நமக்கு சப்போர்ட் பண்ணிட்டு இருக்கிற அனைத்து நண்பருமே நன்றி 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 சூப்பராக சப்போர்ட் பண்ணிட்டு இருக்கிறீங்க உங்கள் சப்போர்ட்டு கண்டிப்பாக நன்றி நண்பர்களே ஓகே நண்பர்களே நாளை அனைவரும் வெற்றி பெற வாழ்த்துக்கள் நண்பர்களே ஆல் தி பெஸ்ட் தேங்க்யூ